Hi friends, welcome to Bhavis Home. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எலி தொல்லை அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் கடிச்சு கடிச்சு வீணாக்கிடுது. சாப்பாட்டு பொருள், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வீணாக்குதுன்னா அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு. இதுக்கு வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஷாம்பு பாக்கெட்டு ஏதாவது ஒரு ஷாம்பு பாக்கெட்டை எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு பாக்கெட்டை எடுத்துகிட்டு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே வறுத்த வேர்க்கடலையை இந்த மாதிரி நல்லா வந்து உரலில் வச்சு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்தோன்னா அது சாப்பிட்றதுக்கு ஏதோ நம்மளுக்கு பொருள் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு வரும். அதுக்காக வந்து வேர்க்கடலையை நல்லா வந்து இடிச்சிட்டு நல்லா வந்து இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு அதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு எலி வந்து எந்தெந்த இடத்துலலாம் வருதோ அந்தந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து இதை அப்படியே வச்சு விட்டுருங்க. எலிக்கு வந்து நம்ம மருந்து வச்சோம்னா அதை சாப்பிட்டுட்டு அது எங்கேயாவது போய் செத்து வச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரே நாற்று அடிச்சுட்டு நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது இதனால் வியாதி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எலி வந்து இதை சாப்பிட்றதுனால அது வயிற்று வல பிரச்சனை ஏற்பட்டு வயிற்று வலிக்குமே தவிர கண்டிப்பாக வந்து எலி சாகாது. எலிக்கு வந்து நிறைய வந்து மெமரி பவர் இருக்கும். திரும்ப நம்ம அந்த வீட்டுக்கு போனால் நம்ம அதை அங்கே சாப்பிட்டதுனால தான் நம்மளுக்கு வயிற்றுல பிரச்சனை இருக்குது, அதனால் கண்டிப்பாக வந்து எலி உங்கள் வீட்டு பக்கமே வரவே வராது. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என் ஃப்ரெண்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்து ரிசல்ட் இருக்குது, எலி வந்து வரவே வரல அப்படின்னு சொன்னாங்க. இதை டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வாரம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து எலி வந்து வரவே வராது. இப்போ வந்து நியூஸ் பேப்பரை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக சிசர் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எலி வந்து எந்தெந்த இடத்துலலாம் வருமோ அந்த இடத்துலலாம் வந்து இந்த நியூஸ் பேப்பரில் அந்த உருண்டையை வச்சு அப்படியே வச்சு விட்டுருங்க. இதை நைட்டில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா நைட்டில் தான் வந்து எலி அதிகமாக வந்து நடமாடும். அதனால் நைட்டில் நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. இப்போ இந்த உருண்டையில் நியூஸ் பேப்பரில் ஒன்று ஒன்றா வச்சுட்டு எந்தெந்த இடத்துலலாம் எலி வருமோ அதெல்லாம் நம்ம வச்சிடலாம்.
குழந்தைங்க வந்து இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மேலேயே வச்சுருங்க. குழந்தைங்க கைக்கு ப படாத மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் மேலேயே வச்சுருங்க. இப்போ வந்து இந்த காய்கறி கூடலாம் இருந்துச்சுன்னா அதில் வந்து எலி வந்து அதிகமாக வரும். இதை நம்ம சாப்பிட்றதுக்கு தான் ஏதோ பொருள் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதை கண்டிப்பாக வந்து சாப்பிடும். அதனால் அதுக்கு மேலேயும் ஒன்று வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஜன்னல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஜன்னல்லையும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஓப்பனாக இருக்குது இந்த ஜன்னல், அதனால் இந்த ஜன்னல் வழியாக அதிகமாக வரும். அதனால் அதுலேயும் வச்சிடுறேன். ஸ்டூலு இது மாதிரி கட்டில், சோஃபா அது கீழெல்லாம் வரும். அதனால் அதுலேயும் கொஞ்சம் வச்சிடுறேன். இது மாதிரி ஜன்னல்லையும் ஜன்னல் பக்கத்துலேயும் ஓட்டை இருக்கிறதுனால அதில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அரிசி, நம்ம இந்த பருப்பு இதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அதுலேயும் ஒன்று வச்சிடுறேன். மாடி தோட்டத்தில் நிறைய வந்து செடியெல்லாம் வந்து வீணாக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் நீங்கள் வந்து இதை அப்படியே வச்சிடலாம். நம்ம செடியெலாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து கடித்து வீணாக்கிடும். அதனால் அங்கேயும் கொஞ்சம் வச்சிடலாம். இதை சாப்பிட்றதுனால எலி வந்து வயிற்று வலி வருமே தவிர கண்டிப்பாக வந்து சாகாது. மறுபடியும் உங்களுக்கு அந்த வீட்டு பக்கமே கண்டிப்பாக வரவே வராது. இதை ஒரு நாள் செய்கிறது இல்லாமல் கொ குறைஞ்சது நீங்கள் வந்து ஒரு வாரம் செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டு பக்கம் எலி வரவே வராது. எலி தொல்லை அதிகமாக இருக்குன்னா இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.